அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது உங்களுடைய ராசிக்கேற்ற அதிர்ஷ்டமான செடிகள் என்ன என்பதை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஜோதிடத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு செல்வ நிறம் கொண்ட ஆளுமை குணங்கள் கொண்ட மற்றும் அதிர்ஷ்டமான செடிகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த அதிர்ஷ்டத்தால் அவர்கள் மாபெரும் செல்வந்தராக மாறக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. நாம் அன்றாடம் கண்டு கொண்டுதான் இருக்கிறோம். பொதுவாகவே இல்லங்களில் செடி வளர்ப்பது எதிர்மறை ஆற்றலை வெளியில் தள்ளி நேர்மறையான ஆற்றலை கொடுக்கும் என்பதும், அதுவும் உங்கள் ராசிக்கேற்ற செடிகளை வீட்டில் வளர்ப்பது அதீத செல்வ வளத்தையும் நன்மையும் தரும் என ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகின்றன. பன்னிரண்டு ராசிகளுக்கு அதற்கேற்ற அதிர்ஷ்டமான செடிகள் இருப்பதாக ஜோதிடம் சொல்லுகிறது. அதன்படி வீடுகள் செடி வளர்ப்பது வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் செல்வ வளத்தை ஈட்டிக் கொடுக்கும் என்பது ஐதீகமாகும். முதலாவதாக மேச ராசி நண்பர்களுக்கு, மேச ராசிக்காரர்கள் எப்போதும் நேர்மையான குணத்தை கொண்டிரு செயல்படுவார்கள். இவர்களுடைய தைரியத்தை கண்டு அதிகம் பிரமிப்பு அதிகமாகும். பெருமை, விடாமுயற்சிக்கு பெயர் பெற்றவர்கள் மேசராசி நண்பர்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு சதைப்பட்டுள்ள செடி சிறந்த தேர்வாகும். அதாவது சதைப்பட்டுள்ள செடி என்பது தண்ணீர் அல்லது ஈரப்பதத்தை அதன் தண்டுகள், இலைகள் அல்லது வேர்கள் சேமித்து வைக்கும் வகையில் அந்த செடிகளை நீங்கள் அமைக்குமாகும். அதாவது த தகவமைக்கப்பட்ட ஒரு தாவரமாக நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். முக்கியமாக நீங்கள் எவ்வாறு செயல்படுகிறீர்களோ உண்மைத்தன்மை, அதாவது அந்த செல்வத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு, அதாவது உங்கள் குடும்பத்தினருக்காக உழைக்கிறீர்களோ அதுபோல அதாவது அந்த செடிகளை நீங்கள் கொண்டு வந்து வைக்க வேண்டும். முக்கியமாக தண்ணீர் அல்லது ஈரப்பதத்தை அதன் தண்டுகள், இலைகள் அல்லது வேர்களில் சேமித்து வைக்கும் வகையிலான தாவரங்களை வைத்து கொண்டால் அதீத நன்மை பெறலாம். அடுத்ததாக ரிஷபராசி நண்பர்கள், அவர்கள் மிகவும் அன்பளிப்பாகவும் மற்றவர்களுக்காக அர்ப்பணிப்புடன் செயல்படுவார்கள். வெற்றியையும் இலக்கையும் நோக்கியே ஓடிக்கொண்டே இருக்கும் குணத்தை கொண்டு செயல்படுவார்கள். இவர்கள் அத்தி மரம், அதாவது அத்தி மரம் வளர்த்தால் மிகவும் நன்மை கிடைக்கும் என சோதிட சாஸ்திரம் கூறுகிறது. மேலும் வீட்டில் சேட் செடி வளர்ப்பது அதிர்ஷ்டத்தையும் பண வளத்தையும் அதிகரிக்க செய்கிறது. அடுத்ததாக மிதுனராசி நண்பர்கள், உங்களுக்கான முன்னேற்பான அதாவது முன்னோக்கி சிந்திக்கும் குணம் உடையவர்களாக இருப்பீர்கள். உங்களுக்கு மாபெரும் வளர்ச்சி அதிகமாக கொடுக்கக்கூடிய புளோட்டெனாட்டான் தாவரத்தை வளர்ப்பது அதிக நன்மையை வளர்க்கும். முக்கியமாக இந்த புளோட்டெனாட் தாவரத்தை வளர்ப்பது என்பது மாபெரும் நன்மையை உங்களுக்கான ராசிக்கேற்ற செடியாகவே இருக்கிறது. அடுத்ததாக கடகராசி நண்பர்கள், தங்கள் குடும்பங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் அதிகமான நன்மையான குணத்தை வைத்திருப்பவர்கள். வீட்டில் சந்தோஷம் அதிகரிக்க போராடும் குணத்தை கொண்டிருப்பவர்கள். நீங்கள் என்னவென்றால் பீஸ் லில்லி செடியை வளர்ப்பது கடகராசியினருக்கு மாபெரும் வெற்றியும் வளர்ச்சியும் தரக்கூடியதாகவே இருக்கிறது.
அடுத்ததாக சிம்மராசி நண்பர்கள் அதிகம் சிந்திக்கும் திறன் கொண்ட சிம்மராசி நண்பர்கள், அதிக தன்னம்பிக்கை கொண்ட சிம்ம ராசிக்காரர்கள் வெப்பமண்டல தாவரத்தை வளர்ப்பது நல்ல பலன்களை தரும். முக்கியமாக அவர்கள் வெப்பமண்டல தாவரங்களை வளர்ப்பதுதான் அவர்களுக்கு மிக சிறந்த ஒரு செடிகளாகவே இருக்கின்றன. அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்கள் உதவிகள் செய்வதில் அதிகமான தாராள மன்மை மன்மை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். முக்கியமாக இவர்களுக்கும் அதிகமான உதவிகளை செய்து அதில் எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காமல் இருப்பார்கள். அதனால் அவர்கள் அந்த பலனை திரும்பச் செய்வதாக இவர்களுக்கு கூறி ஏதேனும் ஒரு வேலை வாய்ப்பை இவர்களுக்கு கொடுப்பார்கள். ஆதலால் கன்னிராசியால் மிகப்பெரிய வெற்றியாளராக மாறுவார்கள். இதுவே இவர்களுக்கான மாபெரும் வெற்றியாகும். இவர்கள் கண்டிப்பாக ரப்பர் மரம் வளர்ப்பது அதீத பணவரவை அவர்களுக்கு கொடுக்க வல்லது. கண்டிப்பாக நீங்கள் ரப்பர் மரம் வளர்த்தால் மாபெரும் வளர்ச்சி அடைவீர்கள். அடுத்ததாக துலாம் ராசி நண்பர்கள் தான் செய்யும் எல்லாவற்றிலும் அமைதி மற்றும் சமநிலையோடு இருக்க போராடுவார்கள். முக்கியமாக துலாம் ராசிக்காரர்கள் இவர்கள் மான்ஸ்டார்கான் அதாவது மான்ஸ் டெராக்கால் தாவரங்களை வளர்ப்பது என்பது மாபெரும் நன்மையை பயக்கும் என்பது இந்த இடத்தில் புலனாகிறது. அடுத்ததாக விருட்சக ராசி நண்பர்கள் உங்களுக்கு ஒளிவு மற்றும் ஒளிமறைவில்லாத வாழ்க்கை, நல்ல குணத்தை கொண்டிருப்பீர்கள். விருட்சக ராசிக்காரர்கள் செவ்வாய் மற்றும் புளூட்டோவை ஆளும் கிரகங்களாக கொண்ட நீர் ராசிக்காரர்கள் ஆவார்கள். பாம்பு செடிகள் நடைமுறையில் தன்னிறைவு பெற்றவை. அவை விருச்சிக ராசினர்கள் போலவே தன்னாட்சி பெற்றவை. இந்த செடியை வளர்ப்பது உங்களுக்கு நல்ல குணங்களை கொண்டதாக ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்கள் பெரும்பாலும் சுதந்திரமானவர்களாக செயல்படுவார்கள். எவராலும் இவர்களை கட்டுப்படுத்த முடியாது. இந்த ராசிக்காரர்களுக்கு அலோகாசியா தாவரம் மாபெரும் வளர்ச்சியை தரவல்லது. முக்கியமாக இவர்கள் இந்த செடியை வளர்ப்பதன் மூலம் மாபெரும் வளர்ச்சி அடைவீர்கள். அடுத்ததாக மகர ராசிக்காரர்கள் உங்களுக்கு ஒழுக்கத்தின் சராசரி எடுத்துக்காட்டு. முக்கியமாக மகர ராசிக்காரர்கள் அவ்வளவு அழகாக, மெதுவாக மற்றும் எந்த செயலிலும் அவ்வளவு அழகாக எடுத்து செய்வார்கள். புத்திசாலிகளாகவும் இருப்பார்கள். எந்த ஒரு வேலையிலும் புத்திசாலிகளாக பொறுப்புகள் எடுத்து செய்வதில் வல்லவர்களாக இருப்பார்கள். முக்கியமாக இந்த ராசிக்காரர்களுக்கு பொன்சாய் வளர்ப்பது மாபெரும் வளர்ப்பாகும். முக்கியமாக இவர்களுக்கு செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய இந்த செடியாகும். அடுத்ததாக கும்பராசிக்காரர்கள் மனிதாபிமான உணர்வை கொண்டிருப்பார்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு பொத்தோஸ் தாவரம் வளர்ப்பது மாபெரும் நன்மையை வளர்க்கக்கூடியது. முக்கியமாக நீங்கள் இந்த பொத்தோஸ் தாவரத்தை வளர்ப்பதன் மூலம் மாபெரும் வெற்றி அடைவீர்கள். அடுத்ததாக மீனராசி நண்பர்கள், இந்த ராசிக்காரர்கள் இரக்கம் மற்றும் மன்னிப்புடன் வலுவாக தொடர்புடையது. இதன் காரணமாக ஒரு முக்கியமாக மீன் செடிக்காரர்கள், அதாவது இரண்டு மீன்கள் உங்களுக்கு சிறந்த துணையாக இருக்கும். சிலந்தி செடி ஒரு வெப்பமண்டல மற்றும் தென்னாப்பிரிக்க கவர்ச்சிகரமான உட்புற தாவரமாகும். இவர்களுக்கு இது அதிர்ஷ்டத்தை வழங்கக்கூடியது. முக்கியமாக இந்த சிலந்தி செடி ஒரு வெப்பமண்டலம் மற்றும் தென்னாப்பிரிக்க கவர்ச்சிகரமான உட்புற தாவரமாக செயல்பட்டு வந்ததற்காக இதர் மாபெரும் வெற்றியாளர்களாக இந்த செடி வளர்ப்பதன் மூலம் நீங்கள் ஆவீர்கள். இது இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை வழங்கும், மாபெரும் அதிர்ஷ்டத்தை வழங்கக்கூடியதாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.